சமீப காலமாக Tamil Cinema வில் Divorce அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப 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 வைரலாக போய்கிட்டு இருக்குது. இது அவங்க வந்து ஒரு வார்த்தை வந்து கடைசியாக சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் தான் பிரியிறோம் அப்படின்னு. பட் ஆனால் அது தொடர்ச்சியாக இப்போ எக்கச்சக்கமான பிரிவுகள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் Tamil Cinema வில். தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அதுக்கடுத்து சமந்தா நாக சைதன்யா, இப்போ ச ரீசெண்டாக வந்து ஜிவி பிரகாஷ் சைந்தவி. ஸோ இப்படிலாம் இவங்களுக்கு அடுத்து வந்து இவங்களும் இப்படி Divorce பண்ணிட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. அதுதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி Jayam Ravi அவங்களோட மனைவி ஆர்த்தி ரவியை விட்டு பிரிய போவதா வந்து ரெண்டு நாள் முன்னாடி தான் சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ அதுக்கு ஆர்த்தி ஒரு பயங்கரமான ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில வந்து முடிச்சிட்டாங்க. இது ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஆக்சுவலாக Jayam Ravi வந்து அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்த்தியோட அனௌன்ஸ்மெண்ட் எங்கே, Jayam Ravi மட்டும் ஏன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து இப்போ ஆர்த்தி வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த விஷயத்துல வந்து Jayam Ravi அவசரப்பட்டு தனிமையா, அதாவது தன்னிச்சு முடிவு எடுத்திருக்கிறாரு. அந்த முடிவை வந்து அப்படியே வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி இப்போ ஆர்த்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Jayam Ravi வெளியிட்ட விவாகரத்து அறிவிப்புல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. முக்கியமா வந்து எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரியுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. Jayam Ravi மட்டுமே தனிப்பட்ட முறையில வந்து இந்த முடிவை எடுத்து வெளியிட்டிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. நான் என்னுடைய மகன்களின் வருங்காலத்தை தான் வந்து நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு குறித்து Jayam Ravi பேச முயற்சித்த போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கு அனுமதியே வழங்காம இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்களை என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் வந்து தவறான கருத்துக்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக வந்து Jayam Ravi இப்படி செஞ்சது தான். ஸோ அதை வந்து கொஞ்சம் கூட அவர் நினைச்சே பார்க்கல. பதினெட்டு வருஷமா ஒன்றா இருந்த வாழ்க்கையில வந்து மொத்தமாக உடஞ்சு போயிருக்குது. அது முக்கியமாக வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு தான் வந்து அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. எப்போதும் போல இந்த முறையுமே வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து இந்த தருணம் வந்து எனக்கு துணையாக நிற்பதற்கு வந்து நன்றி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கடுத்து முக்கியமாக குடும்ப பிரைவேசியை வந்து காப்பாற்ற உதவுங்கள் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தேவையற்ற வீண் வதந்திகளை வந்து யாருமே பரப்ப வேண்டாம். நான் ஒரு தாயா என்னோட முதல் கடமையை வந்து என்னோட இரு குழந்தைகளுமே வந்து அவங்க காப்பாற்றணும். அது அது மட்டும் இல்லாமல் அபாண்டமாக வீண் பழி சுமத்த வேணாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.